உலகம் முழுவதும் இருதய நோய் பாதிப்புகள் என்பது அதிகரித்து வருகிறது. இது குறித்து கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே WHO, I C M R போன்ற சுகாதார நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். கொரோனா பேரிடருக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை உலகம் சந்தித்து வருகிற நிலையில் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மிக சிறப்பாக எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருதய நோய் சிகிச்சைக்குரிய பிரிவுகளை, அதனுடைய கட்டமைப்புகளை மேம்படுத்துவது என்கின்ற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கிண்டியில் கட்டப்பட்டிருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இரண்டு கேத்தலாப்புகள், அதாவது இரண்டு இருதய வடிவ வடிகுழாய் ஆய்வகங்கள், கார்டியாக் கேத்தலாப் என்று சொல்லக்கூடிய இரண்டு கேத்தலாப்புகள் கலைஞர் மருத்துவமனையில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இரண்டு கேத்லாப் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை பெரியார் நகர் அரசு புறநகர் மருத்துவமனையில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு கேத்தலாப் அமைக்கப்பட்டிருக்கிறது. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக ஒரு கேத்தலாப் அமைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு ஏழாவது புதிய கேத்தலாப் ஒன்று ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மட்டுமே இதுவரை ஏழு கேத்தலாப்புகள் புதுசாக புதிதாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி மிக விரைவில் கடலூர், நீலகிரி, திருவள்ளூர், திருவண்ணாமலை ஆகிய ஐந்து இடங்களில் கேத்லாப்புகள், ராமநாதபுரம் ஆகிய ஐந்து இடங்களில் புதிய கேத்லாப்புகள் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக கேத்லாப் இதனுடைய பணி என்பது மாரடைப்பு சிகிச்சைகளில் மிக சிறப்பான பணியை இந்த கேத்லாப் செய்து வருகிறது. மாரடைப்பு ஏற்பட்ட நோயாளிகளில் கேத்லாப் மூலம் அடைப்புகளை உடனடியாக அகற்றி இரத்த ஓட்டத்தை சீராக்க இது உது உதவுகிறது. அது மட்டுமல்லாது இருதய பாதிப்புள்ளவர்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமலேயே இதய நாள அடைப்புகளை அகற்றுவதற்கு இது பயன பயனுள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. இருதய துடிப்பு குறைபாடு உள்ளவர்களுக்கான கருவி சிகிச்சை, பேஸ்மேக்கர் மற்றும் இம்ப்ளான்டபிள் கார்டியோவெர்டர் போன்ற கருவிகள் இதன் மூலம் பொருத்த இது பயன்படுகிறது. இருதய துடிப்பு குறைவாக உள்ள நோய பயனாளர்களுக்கு பேஸ்மேக் பொருத்தப்படுகிறது. சீரற்ற இருதய துடிப்பு பயனாளர்களுக்கு ஐசிடி கருவி பொருத்தப்படுகிறது. இப்படி பல்வேறு வகைகளில் பயனுள்ள இந்த கேத்தலப் சுமார் எட்டு கோடி மதிப்பீட்டிலானது இன்றைக்கு ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் ஒரு கேத்தலப் பயன்பாட்டில் இருந்தாலும் தினந்தோறும் அதில் சற்றப்ப இருபது பேர் அதில் ப்ரொசீஜர் செய்து கொள்ளுகிற அந்த நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையில் ஒவ்வொரு நாளுமே அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருதய பாதிப்பு என்கின்ற வகையில் இங்கே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வருகின்ற அந்த காரணத்தினால் இங்கே கூடுதலான கேத்தலப் வசதி வேண்டும் என்கின்ற கோரிக்கை மருத்துவ நிர்வாகத்தின் சார்பில் விடுக்கப்பட்டது. கோரிக்கையேற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு சுமார் எட்டு கோடி மதிப்பீட்டிலான கேத்தலப்பை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இருதயவியல் துறையை பொறுத்தவரை மாதம் ஒன்றுக்கு ஐநூறு பேர் உள்நோயாளிகளாக இங்கே தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை பொறுத்தவரை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நாள்தோறும் ஒரு ஐநூறு பேர் மட்டுமே புற பயனாளர்களாக வந்து சிகிச்சை பெற்று வந்த நிலை மாறி இன்றைக்கு தினந்தோறுமான புறநோயாளிகள் ரெண்டாயிரத்தி ஐநூறை கடந்து மிகப்பெரிய அளவிலான பயன்பாட்டில் இருக்கிறது. மாதம் ஒன்றுக்குமான பயனாளர்களின் எண்ணிக்கை பதினைந்தாயிரம் பேர். இருதய அறுவை சிகிச்சைகளை பொறுத்தவரை மட்டுமல்ல, பெரிய அறுவை சிகிச்சைகள் என்று எடுத்துக்கொண்டாலும் தினந்தோறும் ஒரு இருபத்தி ஐந்து அறுவை சிகிச்சைகள், சிறுவை அறு சிறிய அறுவை சிகிச்சைகள் என்று ஒரு பதினைந்து, முழு உடற் பரிசோதனைகள் என்று தினந்தோறும் ஒரு ஐம்பத்தி ஐந்து என்று பல்வேறு வகைகளில் இந்த ஓமந்தூரார் பன்னோக்கு அரசு மருத்துவமனை சேவையாற்றி வருகின்றது. இந்த மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மையம் ஒன்றை முப்பத்தி நாலு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் திறந்து வைத்தார்கள். அதுவும் இங்கே மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு வகைகளிலான சிறப்பு மருத்துவங்கள் இந்த மருத்துவமனையில் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தினந்தோறுமான பயனாளர்களின் எண்ணிக்கை இந்த மருத்துவமனையில் அதிகரித்து வருகிறது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு எட்டு கோடி மதிப்பீட்டிலான இந்த கேத்தலாப் ஒன்று இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
மதுரை மதுரை எய்ம்ஸ் கட்டிடம் வந்து கட்டுமான பணி நிறைவடைய தருவாயில இருக்குது. எ- மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நிறைவடையக்கூடிய தருவாயில இருக்குது. அஹ் திறப்பு விழா எப்ப பிளான் பண்றாங்க? தமிழக அரசுக்கு ஏதேனும் இது தொடர்பாக
இல்லை, நிறைவடையும் நிறைவடையக்கூடிய க தருணத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு பிளாக் கட்டின்னு இருக்கிறாங்க. இதுவும் கூட மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணியை விரைவுபடுத்திட வேண்டும் என்று சொல்லி என்னையும் மரியாதைக்குரிய துறையின் செயலாளரையும் டெல்லிக்கே இது ஜ ஜப்பானுக்கே அனுப்பி ஜைகா நிறுவனத்தின் துணைத் தலைவர் அவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்தார்கள். நாங்கள் போனது மட்டுமல்ல, டெல்லியில் இருக்கிற எய்ம்ஸ் அதிகாரியையும் அழைத்து சென்றோம். எய்ம்ஸுக்காக இந்த மதுரைக்காக போட்டிருந்த ஒரு கோஆர்டினேட்டர், அந்த அலுவலரையும் அழைத்து சென்று ஜைகா நிர்வாகத்திடம் ஜ ஜப்பான் பன்னாட்டு கூட்டுரிமை முகமையிடத்தில்தான் இதற்காக கடனை ஒன்றிய அரசு கேட்டிருந்தது. அந்த கடன் அவர்கள் நீண்ட நாட்களாக விடுவிக்கப்படாமல் இருந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நேரடியாக ஜப்பானுக்கே சென்று அந்த கடன் விடுவிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்த சொன்னார்கள். அந்த வகையில் நானும் துறையின் செயலாளரும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையின் கோஆர்டினேட்டருமாக சென்று ஜைகா துணை தலைவரிடத்தில் கேட்டோம். கேட்டதற்கு பிறகுதான் அது டெண்டர் ஃபைனலைஸ் செய்யப்பட்டு இப்பொழுது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழுமையாக பணிகள் முடிவடைவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இறுதியில் ஆகும் என்று அன்றைக்கே ஜப்பான் நிர்வாகம் அன்றைக்கு சொன்னது. இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கொண் ஏற்கனவே அடிக்கல் நாட்டிவிட்டார்கள், எப்படியாவது தமிழ்நாட்டில் செயல்படுத்திட வேண்டும் என்கின்ற வகையில் முதல்வர் அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் முதன்முறையாக ஒரு ஐம்பது மாணவர்களுடைய சேர்க்கைக்கு முதல்வர் அவர்கள் ஒத்துழைப்பை தந்து ராமநாதபுரத்தில் இருக்கிற மாநில அரசு மருத்துவக் கல்லூரியில் அவர்களை சேர்க்க வைத்து இன்றைக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது மாணவர்கள் என்கின்ற வகையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த மாணவர்கள் நம்முடைய மாநில அரசு மருத்துவக் கல்லூரியில் தான் படித்து கொண்டிருக்கிறார்கள். எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை பார்க்காமலேயே மருத்துவக் கல்லூரி படிப்பை முடித்து வெளியில் செல்பவர்களாக ஒரு பேட்ச் அடுத்த ஆண்டு வெளியில் போகவிருக்கிறது. இதுதான் எய்ம்ஸுடைய இன்றைய நிலை.
நான் முதலமைச்சர் நிதியில் காப்பீட்டு திட்டத்தின் கீழே இலவச
இந்த கேத்லாப் வந்து இதில் இதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வெளியில் போனால் எவ்வளோ வரைக்கும் செலவாகும்?
மூணு லட்சம், அஞ்சு லட்சம்.
ஸ்டண்டெல்லாம் அஞ்சு லட்ச ரூபாய் ஸ்டண்ட் வைக்கிறதுக்கும் இந்த ப்ரொசீஜர்ஸுக்கு வந்து ரெண்டு மூணு லட்ச ரூபாயில் தொடங்கி அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த எல்லா ப்ரொசீஜர்ஸுமே முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் விலையில்லாமல் இன்றைக்கு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் இன்றைக்கு ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் தினந்தோறுமான புறப்பயனாளர்களாக இருதய சிகிச்சை பிரிவுக்கு மட்டுமே அறுநூறு பேர் வருகிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த அளவுக்கு இன்றைக்கு அரசு மருத்துவ சேவையை மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள தொடங்கி மிகப்பெரிய அளவில் வந்து பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இதனால்தான் பயன்பாடு அதிகமாக இருக்கிற காரணத்தினால்தான் கூடுதலாக இன்னொரு கேத்தலாப் நிறுவ மாண்புமிகு முதல்வர் முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு அது இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது.
கடந்த சில நாட்களுக்கு.